செயல்படுவோம் என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இது பாகம் ஆறாவதாக போய்கொண்டிருக்கிறது. பிள்ளை பெற்றோருடைய வளர்ப்பு, நம்ம பிள்ளைகளை எப்படியாக வளர்க்க வேண்டும் என்று சொல்லி நம்ம ஒவ்வொரு வீடியோவாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த நாளில் நம்ம பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க போகிறது வந்து யோசுவா ஒன்று ஏழுல சொல்லப்பட்டிருக்கு, நீ போகும் இடமெல்லாம் புத்திமானாய் நடந்து கொள் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அப்போ பிள்ளைகளுக்கு நம்ம எதை கற்றுக் கொடுக்க போகிறோம் என்று சொன்னால் புத்திமானாய் நடந்து கொள்ளுதல். இன்றைய நாட்கள்ல பிள்ளைகளுக்கு அந்த புத்தியா நடக்கிறது, அறிவா நடக்கணும்னு சொல்லுவாங்க. அது இப்பெல்லாம் இல்லை என்று சொல்லி பார்க்கிறோம். நம்ம ஒன்று சொல்ல அவர்கள் ஒன்று செய்கிறார்கள். அதனால அந்த புத்தியாய் நடக்க வேண்டும். கேர்லெஸ்ஸா இருக்கிறாங்க, ஒரு எதுலேயுமே ஒரு பற்றுதல் இல்லாதபடிக்கு பிள்ளைகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நீதிமொழிகள் நாலு பதிமூன்றுல சொல்லப்பட்டிருக்கிறது, புத்திமதியை உறுதியாய் பற்றிக்கொள். புத்திமதி சொன்னாலே பிள்ளைகளுக்கு பிடிக்கிறது கிடையாது. ஓ போதுமா, ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க பிள்ளைங்க. அப்போ இங்க bible என்ன கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கிறது? புத்திமதியை உறுதியாய் பற்றிக்கொள். பெற்றோர்கள் சொல்லுகிறதை பிள்ளைகள் கேட்பதற்கு நம்ம என்ன பண்ண வேண்டுமா? கற்றுக் கொடுக்க வேண்டும். அடுத்து நீதிமொழிகள் பன்னிரெண்டு ஒண்ணுல போடப்பட்டிருக்கிறது, புத்திமதியை விரும்புகிறவன் அறிவை விரும்புகிறான். அப்போ நம்ம பிள்ளைகள் புத்திமதி நம்ம சொல்லுகிறத பிள்ளைகள் ஏற்றுக்கொள்வார்களே ஆனால் அறிவை விரும்புகிறவர்களாக இருப்பார்கள். அறிவு, புத்தி, ஞானம் இவைகள் எல்லாம் தேவனிடத்திலிருந்து வருகிறது என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். இன்னொரு வசனத்துல இப்படியாக போட்டிருக்கு, நீதிமொழிகள் இருபத்தி மூணு பனிரெண்டுல பார்த்தீங்கன்னு சொன்னா, இருதயத்தை புத்திமதிக்கு சாய். பிள்ளைகள் கேட்கிறதே கிடையாது. புத்திமதியா, ஐயோ ஸ்டாப் பண்ணுங்க போதும், அதெல்லாம் அந்த காலம், இப்போ இல்லை அப்படின்னு சொல்லி புத்திமதிக்கு தன்னுடைய இருதயத்தை சாய்த்து கேட்கிறது கிடையாது பிள்ளைகள். இது எல்லாம் பெற்றோர்களாகிய நாம் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அப்புறம் எபிரேயர் பதிமூன்று இருபத்தி ரெண்டுல போட்டிருக்கு, புத்திமதியான வார்த்தைகளை நீங்கள் பொறுமையாய் ஏற்றுக்கொள்ளும்படி. ஸ்பீடு எல்லாம் இப்போ ஸ்பீடு ஆயிடுச்சு. அட்வைஸ் சொல்றீங்களா, ஒரு செகண்ட்ல சொல்லுங்க, உட்கார்ந்து கேட்கலாம் எங்களுக்கு டைம் இல்லை. பிள்ளைகள் அப்படிதான் இருக்கிறார்கள் இன்றைய நாட்களில். இங்க என்ன பண்றது, புத்திமதி வார்த்தைகளை நீ பொறுமையாய் ஏற்றுக்கொள்ளும்படி. முதல்ல புத்திமதியை ஏற்றுக்கொள்ளுகிறது கிடையாது, அதை உட்கார்ந்து பொறுமையாய் கேட்கிற அந்த குணங்கள் பிள்ளைகளிடத்துல மாறி போயிடுச்சு, இல்லைன்னே சொல்லலாம். பெற்றோர்களாகிய நாம இன்றைக்கு பிள்ளைகளுக்கு எதை கற்றுக் கொடுத்து கொண்டு இருக்கிறோம்? அம்மா அப்பா அட்வைஸ் கொடுப்பாங்க, அம்மா கொடுத்தா அப்பாவுக்கு பிடிக்காது, அப்பா கொடுத்தா அம்மாவுக்கு பிடிக்காது, இதுலயே பிரச்சனை. பிள்ளை கன்ஃபியூஸ் ஆயிடுறான், யாருடைய புத்திமதியை கேட்க. சரி.
சபைக்கு போகலாம். சபைக்கு போனா பாஸ்டர் பாஸ்டர்மாக்கு சொல்றாங்க புத்திமதி. சரி, பிள்ளை நம்ம கிட்ட தான் புத்திமதியை கேட்கல, பாஸ்டர் பாஸ்டர்மா சொல்ற புத்திமதியவாது ஏற்றுக்கொள்ளட்டும்னு நினைச்சா அங்க போய் நீங்க யார் என் பிள்ளைக்கு அட்வைஸ் பண்ண, அங்க பிள்ளை பார்க்குறான் அம்மா அப்பா புத்திமதி சரி கிடையாது, பாஸ்டர் பாஸ்டர்மா புத்திமதி கொடுப்பாங்கன்னா அதையும் கேட்க விடுறது கிடையாது. சரி, பெரியவங்க ஊருக்குள்ள இருக்கிற பெரிய மனிதர்கள், டேய் ஏன்டா அப்படி ட்ரெஸ் போட்டிருக்க, ஏன்டா அப்படி சண்டை போடுற அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு பிள்ளைகளுக்கு புத்திமதி சொல்லுகிறார்கள். அப்போ பெற்றோர்களாகிய நாம என்ன செய்ய வேண்டும்? நம்ம பிள்ளைய அவங்க நேசிக்கிறாங்க, நம்ம பிள்ளைக்கு அவங்க நல்லது நினைக்கிறாங்க என்று சொல்லி சொல்லுகிற பெரியோர்கள் சொல்லுகிற அந்த புத்திமதியை நம்ம பிள்ளைகள் ஏற்றுக்கொள்ளும்படியாக நம்ம செய்ய வேண்டும். அதுலேயும் ஒரு தடைக்கல் முற்றுக்கல் வச்சிடும், நீங்களாம் யார் என் பிள்ளைக்கு அட்வைஸ் பண்ண? ஆக மொத்தம் பிள்ளைகள் யாரிடத்திலும் அந்த புத்திமதியை கற்றுக்கொள்கிறது கிடையாது. புத்திமதியை புத்திமதியை கேட்காததுனால தான் இன்னைக்கு அநேக காரியங்கள் பிள்ளைகள் கெடுத்து கொண்டு இருக்கிறது. சரியான பாதை காட்டுதல் இல்லை, சரியான வழிகாட்டுதல் இல்லை பிள்ளைகளுக்கு. புத்திமதிகள் சொல்லுகிறதை பிள்ளைகள் ஏற்றுக்கொண்டு நல்வழிப்படுத்துகிறவர்களுக்கு ஆட்கள் இல்லை. அப்படி பிள்ளைகள் போகிற இடங்களிலெல்லாம் புத்திமானாய் நடந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் பெற்றோராகிய நமது கடமை முதலாவது பிள்ளைகளுக்கு நல்லொழுக்கங்களை புத்தியை கற்றுக்கொள்ள வே- கொடுக்க வேண்டும். கேட்க விரும்பாதுதான் உட்கார்ந்து அமைதியா, ஏன் நீ இப்படி பண்ற, ஏன் இதை செய்யற, இதெல்லாம் நல்லது கிடையாதுன்னு சொல்லி உட்கார்ந்து ஜெபிச்சு அவர்களுக்கு நல்ல ஆலோசனைகளை புத்திமதிகளை நம்ம வழங்குவோமானால் பிள்ளைகள் அதை முதிர் வயதிலும் ஆம், விடாதிருப்பார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஒருவேளை நம்ம பிள்ளைகள் புத்திமதியாய் ஆஹ், போகிற இடங்களெல்லாம் இருப்பார்கள் என்று சொன்னா என்ன பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புத்திமதியாய் பிள்ளைகள் இருந்தா கவனமாய் பிழைப்பார்கள். ஒரு கிட்டார் கற்றுக்கொள்வாங்க, ஒரு கேசியோ கற்றுக்கொள்வாங்க, ஒரு ஹிந்தி கற்றுக்கொள்வாங்க, ஒரு இங்கிலீஷ் கற்றுக்கொள்வாங்க, spoken English, spoken Hindi, extra curricular activities. இந்துக்களை பாருங்க, அந்த மூணு வயசு இருக்கும் பிராமண பிள்ளைங்களை பார்த்தீங்கன்னா அழகா பாட்டு கிளாஸ்க்கு அனுப்பிடுவாங்க, டான்ஸ் கிளாஸ்க்கு அனுப்பிடுவாங்க. ஏன்? அவங்களுக்கு நல்லா தெரியுது, ஐந்து வயதுல வளையாத பிள்ளை ஐம்பது வயதுல வளைய முடியாது, வளைய முடியாது. நம்ம பிள்ளைகளை மற்ற காரியங்களை கற்றுக்கொள்வதற்கு உற்சாகப்படுத்துகிறோமா? புத்திமானா இருந்தான் என்று சொன்னால் டைமை கரெக்டாக யூஸ் பண்ணுவான். டைமை கரெக்டாக யூஸ் பண்ணுவானே எல்லா காரியங்களையும் புத்தியாய் கற்றுக்கொள்ளுவான். ஒரு ஹிந்தி படிக்கலாம், தமிழ்நாட்டை தாண்டி போயிட்டோம்னா வேற மொழியே இல்லை, ஹிந்தி தான். கிறிஸ்தவத்துல பிள்ளைகளை உற்சாகப்படுத்துகிறது கிடையாது. பெற்றோர்களாகிய நமது கடமை. சபைக்கு போ, ஒரு கேசியோ வாசி, ஒரு கிட்டார் வாசி, ஒரு சாங் பாடு, ஒரு டான்ஸ் பிள்ளைகளுக்கு கற்று, ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ், அவங்க புத்திமான்களாக இருப்பார்கள் என்று சொன்னால் இவைகளை எல்லாம் செய்து பிள்ளைகள் ஞானமாய் இருந்து புத்தியாய் இருந்து, இனி வருகிற உலகங்கள் எப்படி இருக்குமோ தெரியல, நம்ம பிள்ளைகள் புத்தியாய் வாழ வேண்டும் என்று சொன்னால் புத்திமதிகளை கேட்க நம்ம முதலாவது பிள்ளைகளை பழக்க வேண்டும். பெற்றோராகிய கடமை நம்மளுடையது அதுதான். இன்றைக்கு நம்ம இதை செய்து தேவனுடைய நாமத்தை நம்ம மகிமைப்படுத்தலாமா? God bless you. Thank you.